வணக்கம் அன்பான நண்பர்களே. இன்றைய காலத்தின் மிகப்பெரிய சோதனை கடன் சுமை. கடன் என்பது பணத்தின் பிரச்சனை மட்டுமல்ல, அது ஒரு மனோ சுமை. இரவுகள் தூக்கமின்றி, பகல்கள் பயணத்துடன், எதிர்காலம் குழப்பத்துடன். இதை உணர்கிறவர்கள் மட்டுமே புரிந்து கொள்வார்கள். ஆனால் நமது சாஸ்திரங்களில் இந்த கடன் சுமையை இறக்குவதற்கான சக்தி வாய்ந்த ரகசிய வழிகள் உள்ளன. கடன் என்பது ஒரு வகை பாவ வினை. அதை கரைக்க ஆன்மீக பரிகாரம் தேவை. இன்று நீங்கள் வீட்டிலேயே வெறும் ஐந்து நிமிடத்தில் செய்யக்கூடிய ஆனால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு பரிகாரத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது பலருக்கும் பலன் தந்திருக்கிறது. முழு நம்பிக்கையுடன் பாருங்கள். கடனை கரைப்பதற்கு முன் அதை புரிந்து கொள்வோம். ஆன்மீகத்தின் பார்வையில் கடன் என்பது முன் பிறவிகளின் நிதி கடமைகள் நிரணம். இந்த பிறவியில் நமது செல்வத்தின் ஓட்டத்தை தடுக்கும் ஒரு ஆற்றல் தடை. லக்ஷ்மி தேவியின் கருணை வீட்டிற்குள் நுழைய முடியாத ஒரு தடுக்கப்பட்ட கதவு. அதனால்தான் வங்கியில் கடன் தீர்ப்பதோடு இந்த ஆற்றல் தடையை அகற்ற ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். அதுவே இன்றைய பூஜை. இப்போது நேரடியாக அந்த ஐந்து நிமிட பரிகாரத்திற்கு வருவோம். இதற்கு மூன்று எளிய பொருட்கள் மட்டுமே தேவை. முதலாவது ஒரு சிறிய பாத்திரம் அல்லது கிண்ணம், வெள்ளி, செம்பு அல்லது ஸ்டீல். இரண்டாவது துணியால் கட்டி வைத்துள்ள வெல்லம், ஒரு சிறிய பந்து. மூன்றாவது தானியம், ஒரு கைப்பிடி முழு தானியம், கோதுமை அல்லது அரிசி. படி ஒன்று, மனதை தயார் செய்தல். காலை குளித்த பின் அல்லது மாலை சுத்தமான இடத்தில் அமர்ந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி இப்படி பிரார்த்தியுங்கள். லக்ஷ்மி அம்மா, என் குடும்பத்தை சூழ்ந்துள்ள இந்த கடன் சுமையை நீக்க உதவு. இந்த பூஜையை ஏற்றுக்கொள். படி இரண்டு, பிரதிஷ்டை மற்றும் பிரார்த்தனை. முதலாவது, அந்த பாத்திரத்தில் தானியத்தை நிரப்பி மேல் வெள்ளை பந்தை வைக்கவும். இது கடனின் கனத்தை வெல்லம், வாழ்வின் வளத்தால் தானியம் தாங்கும் என்ற அடையாளம். இரண்டாவது, அதன் முன்பாக ஒரு தீபம் ஏற்றுங்கள், எள் எண்ணெய் அல்லது நெய். மூன்றாவது, இப்போது மனதில் உங்கள் கடன் தொகை அல்லது அதன் அழுத்தத்தை வைத்துக்கொண்டு கீழ்கண்ட மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்கள். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியை நம. இந்த மந்திரத்தில் க்ளீம் என்பது கட்டுகளை திறக்கும் பீஜம். இது லக்ஷ்மி தேவியின் கருணையை உடனடியாக ஈர்க்கும். படி மூன்று, சமர்ப்பிப்பு மற்றும் விடுதலையின் உணர்வு. ஒரு நிமிடம். மந்திரம் முடிந்த பிறகு கண்களை திறந்து வெல்லம் நிறைந்த அந்த பாத்திரத்தை தீபத்திற்கு முன்பாக உயர்த்தி, அம்மா, இந்த கடன் சுமையை நான் உன்னிடமே ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி மனதால் ஒரு பெரிய சுமை இறங்குவதை உணருங்கள். இது எப்படி வேலை செய்கிறது? வெல்லம் கடனின் கசப்பான மற்றும் கனமான ஆற்றலை குறைக்க செய்யும். தானியம் வளர்ச்சி மற்றும் வாழ்வாதாரத்தின் சக்தி. மந்திரம் லக்ஷ்மி தேவியின் உயர் ஆற்றலை அழைக்கும் காளி. தீபம் இருளை துன்பம் அகற்றும். முக்கிய விதிமுறைகள். முதலாவது, நாற்பத்தி ஓரு நாள் தொடர்ச்சி. இந்த ஐந்து நிமிட பூஜையை தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாள் செய்ய வேண்டும். இது ஒரு முழு ஆன்மீக சுழற்சி. இரண்டாவது, நேரம். காலை சூரிய உதயத்திற்கு பின் அல்லது வியாழக்கிழமை மாலை லக்ஷ்மி நேரம் சிறந்தது. மூன்றாவது, பின் செயல்பாடு. ஒவ்வொரு நாளும் பூஜை முடித்த பின் அந்த வெள்ளை பந்தை எடுத்து ஒரு குவளையில் நீர் ஊற்றி கரைக்கவும். அந்த நீரை ஒரு மரத்திற்கோ செடிக்கோ ஊற்றவும். வீட்டிற்குள் வைக்கக்கூடாது. தானியத்தை பறவைகளுக்கு உணவாக இடலாம். நான்காவது, மனநிலை. இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் நான் கடனிலிருந்து விடுபட போகிறேன் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். எதிர்மறை பேச்சை தவிர்க்கவும். இந்த ஐந்து நிமிட பூஜையுடன் இந்த செயல்களையும் சேர்த்தால் விளைவு விரைவாக கிடைக்கும். முதலாவது, தானம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் புஷ்பம் மற்றும் எள்ளு சிறிய தொகையில் கோவிலில் தானம் செய்யுங்கள். இரண்டாவது, காவி நிறம். பூஜை செய்யும் போது காவி, மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ஆடை அணியுங்கள். மூன்றாவது, வீட்டு சுத்தம். குறிப்பாக சமையலறையையும் பணம் வைக்கும் இடத்தையும் சுத்தமாக வைத்திருங்கள். குப்பை குவியாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான்காவது, நன்றி. உங்களிடம் இப்போது உள்ள சிறு விஷயங்களுக்கும் உணவு, வீடு, ஆரோக்கியம் தினமும் நன்றி சொல்லுங்கள். நன்றி செல்வத்தை ஈர்க்கும் காந்தம். நண்பர்களே, கடன் என்பது வாழ்க்கையின் இறுதியல்ல, அது ஒரு சவால் மட்டுமே. அந்த சவாலை சமாளிக்க இயற்பியல் முயற்சி, வருமானம், சேமிப்பு மட்டும் போதாது, ஆன்மீக சக்தியையும் சேர்க்க வேண்டும். இந்த ஐந்து நிமிடம் நீங்கள் செலவழிப்பது ஒரு ஆன்மீக முதலீடு. அது உங்கள் ஆற்றல் புலத்தை மாற்றி புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்கும் திறனை உங்களுக்கு தரும். இன்றே தொடங்குங்கள். ஒரு சிறிய வெள்ளப்பந்து, ஒரு கைப்பிடி தானியம் மற்றும் ஒரு நெருப்பு சுடர். இவைதான் உங்கள் சுமையை கரைக்கும் தொடக்கம். லக்ஷ்மி அம்மாவின் கருணை எல்லோருக்கும் கிட்டட்டும். கடன் சுமை இறங்கி செல்வ சுமை ஏறட்டும். கருத்துகளில் ஜெய் லக்ஷ்மி மாதா என்று எழுதுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறட்டும். நன்றி.